ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் tenkasialagi. என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வீடியோக்கே வரல. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்ன நிறைய சப்ஸ்கிரைபர் நேரில் கேட்குறாங்க, என்ன இப்போ நீங்கள் வீடியோவே போடுறதில்ல அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்புறம் நான் பார்த்து ரொம்ப கஷ்ட மனசு கஷ்டப்பட்ட ஒரு சம்பவம், அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு நினச்சி தான் இப்போ நான் வீடியோ போடுறேன். எங்கள் ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம். நாங்கள் எதுவும் முக்கியமான பொருட்கள் வாங்கினா பக்கத்து டவுனுக்கு தான் போவோம். அது மாதிரி அன்றைக்கி ஒரு நாள் நேற்று நேற்று தான் நான் பக்கத்து டவுனுக்கு போயிருந்தேன். அப்போ பக்கத்து டவுனுக்கு போயிட்டு பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போது வந்து பஸ் ஸ்டாப்பில் நான் இறங்குறேன். இறங்கி பக்கத்தில் ஒரு லேடி, நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு லேடி, ரொம்ப அழுக்கான உடையில், வளையல் அதிகம் போட்டு கிழிஞ்ச உடை, அழுக்காக அந்த மாதிரி இருந்தாங்க. உடனே அந்த லேடியை பார்த்துட்டு எனக்கு மனசு ரொம்பவே சங்கடமாயிருச்சு. சே, இவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்துருப்பாங்க, இப்போ ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டு இப்படி இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இவங்களுக்கு ஏதாவது நம்ம முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு என் மனசுக்கு பட்டுச்சு. அதனால் ஏதாவது உதவி செய்யணும்னு ஒரு அண்ணா, ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த அண்ணாவோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருந்தது. உடனே கால் பண்ணி அந்த அண்ணாட்ட, இப்படி ஒரு லேடி இருக்காங்கன்னா இவங்களை மனநல காப்பகத்தில் சேர்த்துடலாமா, நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே அந்த அண்ணா சொன்னாங்க, ஐயோ நான் இப்போ திருநெல்வேலியில் இருக்கேனே, அங்கே வரேன்னா இன்னும் டைம் ஆகும், அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் வர வச்சுருக்க முடிஞ்சால் வச்சுருங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த லேடிகிட்ட நான் பேச்சு கொடுத்தேன். ஆனால் அந்த லேடி வந்து பயப்படுறாங்க, பேச மாட்டேன்றாங்க, ரொம்ப ஒதுங்கியே இருந்தாங்க. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம், ஏம்மா தேவையில்லாத வேலை பார்க்குற, அது அது பாட்டு போகுது, நீ நீ பாட்டு போக வேண்டியதுனே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அவங்கள எப்படியா மனநல காப்பகத்தில் சேர்த்துறணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. உடனே பேச்சு கொடுத்து அவங்க பேசலை, மற்றவங்க என்னை என்ன பேசினாலும் நான் கண்டுக்கலை. உடனே வேகமாக ஊருக்குள்ளே வந்து ஒரு கலர் வாங்கிட்டு போய் அந்த பெண்மணிக்கு கொடுத்தேன். உடனே அந்த பெண்மணி அதை மட்டும் வாங்கி குடித்தாங்க. அப்புறம் சாப்பிட ஏதாச்சும் வாங்கிட்டு வரலான்ட்டு, நீங்கள் உட்காந்துருங்க, உங்களுக்கு பசிக்குதா, நான் சாப்பிட்ற ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். அதுக்குள்ளே அந்த பெண்மணி எந்திரிச்சு போயிட்டாங்க. அந்த அண்ணா கிட்ட சொன்னேன், அண்ணா இப்படி எந்திரிச்சு போயிட்டாங்க, இப்படி அவங்க போயிட்டாங்க அண்ணா அப்படின்னு சொன்னேன். உடனே சரி விடுங்க பார்த்துக்கலாம், இங்கே பக்கத்தில் எங்கனையா தானே சுற்றுவாங்க, எங்கனையா தானே இருப்பாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு நானும் விட்டுட்டேன். திரும்ப அந்த லேடியை தேடி பார்த்தோம், காணவே இல்லை. என்ன நானும் வேலையை விட்டுட்டு அந்த மாதிரி போகலான்னா எனக்கும் பேக்ரவுண்டு பெருசாக இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நான் பக்கத்துலலாம் தேடி பார்த்தேன், ஆனால் தெரியவே இல்லை. உடனே ரொம்ப மனசுக்கு சங்கடம். உண்மையிலே அந்த இடத்துல எனக்கு வந்து நான் வேலை பார்க்கணும், நான் வேலை பார்த்தா தான் முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாமல் என் கையில் காசும் இருந்து என்னால் ஒரு ரெண்டு மூணு பேரை கூட்டிகிட்டு போய் அந்த லேடியை கூப்பிட்டு அதுக்குரிய ப்ரொசீஜர்லாம் பண்ணி அவங்கள சரி பண்ணி கொண்டு விட முடியும் அப்படின்னு இருந்திருந்தா கண்டிப்பாக அன்னைக்கு நான் அந்த ஒர்க்கை பண்ணியிருப்பேன். என்னால் முடியலை. என்னால் முடிஞ்சது அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க வந்திருந்தா அவங்க கூட அனுப்பி விட்டுருப்பேன். இல்லைம்மா நீங்களும் வாங்க, ஒரு லேடி துணைக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நானும் போயிருந்திருப்பேன். ஆனால் என்னால் அவங்களும் வர முடியலை, என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. எனக்கு ஒரு சரியான சூழ்நிலையும் அமையலை. எந்த உதவியுமே பண்ணுறதுக்கு சூழ்நிலையை காரணம் காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்லுங்கள், நான் ஒரு கார் பிடிச்சு அந்த லேடியை கூட்டிகிட்டு போக முடியுமா? நான் தனி ஆளாக நின்று அந்த லேடியை கூட்டிகிட்டு போக முடியுமா? நான் அப்படியே கூட்டிகிட்டு வந்தால் கூட அவங்க கத்திட்டாங்கன்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? எந்த சப்போர்ட்டுமே இல்லை. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச வரைக்கும் யாராச்சும் இப்படி ஒரு பெண்மணியோ இப்படி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்களோ யாரையாச்சும் பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்கள ப்ரொசீஜர் படி எல்லாம் சரி பண்ணி அவங்கள மனநல காப்பகத்தில் சேர்க்க முடியும்னா சேருங்க. உங்களால் என்ன உதவி செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. எனக்கு அன்றைக்கி முடியலைன்னு இன்னும் ரொம்ப வருத்தமாகவே இருந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டி இப்படி தான், நல்ல ஒரு குடும்பத்தில் உள்ள பாட்டி தான் மனநல பாதிச்சிருக்காங்க. அவங்க பிள்ளைங்க எல்லாரும் நல்லா தான் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அதையும் மீறி எப்படியோ அந்த பாட்டி தப்பிச்சு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அம்பை பக்கம் ஒரு ஊருன்னு சொன்னாங்க. எங்கள் ஊருக்கு வந்துட்டாங்க. அப்போ எல்லோரும் சின்ன பிள்ளைங்கள் எல்லாரும் இந்த பாட்டியை பார்த்துட்டு ஓன்னு கத்திட்டு பின்னாடியே போனாங்க. உடனே நான் ஏ சும்மா இருங்க, இந்த பாட்டியை பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அப்போது எல்லோரும் என்னை வேடிக்கை தான் பார்த்தாங்க. பாட்டி பதிலே சொல்ல தெரியல. உடனே எங்கள் ஊரில் ஒரு பொது கட்டிடம் ஒன்று இருக்கும், அங்கே வந்து இருந்தாங்க. அப்போது போங்க பாட்டி, இங்கே ஏதாச்சும் உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா எங்களை தான் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் நான் அதையும் மீறி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரஸ்ட் வச்சுருக்கவங்க நம்பர் தரோமான்னு சொன்னாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த நம்பர் கொடுத்தது. உடனே அந்த அண்ணா நம்பர் வாங்கி அந்த அண்ணா கிட்டே பேசினேன். அந்த அண்ணா சொன்னாங்க, அப்படியா சரிம்மா, நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுறேன், ஆஃப் அன் ஹவர் உங்களால் பார்த்துக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஆ சரிங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். அப்போ எல்லோரும் சொல்லிட்டாங்க, இந்த மண்டபத்தில் வச்சுருக்கக்கூடாது, பாட்டிக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ஊர் தான் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் அந்த பாட்டியை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த அண்ணா கிட்ட சொன்னேன், அண்ணா எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். உடனே அந்த அண்ணா வந்தாங்க. ஏம்மா நைட் ஆயிடுச்சு, இப்போ என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது, உங்கள் வீட்டில் பார்த்துப்பீங்களான்னு கேட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் இரவெல்லாம் தூக்கமின்றி அந்த பாட்டியை எங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த பாட்டி அந்த பாட்டி எல்லாரும் சொன்னாங்க, நீ உன்னால் பார்த்துக்க முடியாது, ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா உன்னைய தான் சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. நான் பரவாயில்ல அந்த பாட்டியை பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். நானே மனசுக்குள்ளே நினச்சேன், சப்போஸ் அந்த பாட்டி மோஷன் போனாலும் என்னன்னாலும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நான் நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, பாட்டி எந்திரிச்சு போயிடுவாங்களோ எந்திரிச்சு போயிடுவாங்களோ பயந்துக்கிட்டே பாட்டியை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் காலையில் வந்தாங்க அந்த அண்ணா. பாட்டிக்கு நான் ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அந்த அண்ணா வந்து சரி நீங்களும் வரீங்களாம்மா, லேடிஸ் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு அண்ணா வந்தாங்க. நான் அந்த பாட்டி நாலு பேரும் போய் அந்த பாட்டி ஒன்றா பேச்சு கொடுத்தோம். அப்போ அந்த பாட்டி அந்த அம்பை பக்கத்தில் ஒவ்வொரு ஊராக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே போய் விசாரித்து ஒரு முதியோர் சரியாக அந்த பாட்டி சொல்கிறது புரியாமல் முதியோர் காப்பகத்துக்கு, மனநிலை பாதிக்கப்பட்ட காப்பகத்துக்கு போனோம். அங்கே போகும்போது தான் ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி, அது எங்கள் அம்மா தான், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் நாங்கள் வரோம், இல்லை உங்களுக்கு சிரமம் வேண்டாம், நாங்களே உங்கள் வீட்டில் கொண்டு வந்து விட்டுறோம்னு அந்த அண்ணா சொன்னாங்க. அப்படியே எல்லோரும் போய் அவங்க வீட்டில் கொண்டு விட்டுட்டோம். அப்போ கூட அவங்க காசு கொடுத்தாங்க அந்த பாட்டியோட பையங்க. இல்லை காசு வேணான்னு சொல்லிட்டு இந்த அண்ணா அவங்க ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறாங்க. அவங்க காசுலேயே பெட்ரோல் செலவு எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டாங்க. இதை மாதிரி இந்த பெண்மணியும் கொண்டு விட்டுறலாம்னு நினச்சேன். ஆனால் என்னால் விட முடியலை, ரொம்ப கஷ்டம். எனக்கெலாம் பேக்ரவுண்ட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தனியாக என்னால் எதுவுமே பண்ண முடியும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இவங்களை கண்டிப்பாக நான் கொண்டு விட்டுருப்பேன். கடவுளே, அவங்க எங்கே இருந்தாலும் இப்படி ஒரு சேஃபாக மனநல காப்பகத்தில் சேர்ந்துடணும், இல்லைன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கணும்னு அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். மக்கள் வசதியாக கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க, கொஞ்சம் இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் பார்க்க முடிஞ்சவங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கவங்க, ஹெல்ப் பண்ண முடிஞ்சவங்க தயவு செய்து பண்ணுங்கள். நானும் ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வந்தேன்னா கண்டிப்பாக பண்ணுவேன், பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் கடவுள்கிட்ட இன்னொன்று கேட்குறேன், மனுஷங்களுக்கு இந்த நிலமை வரவே கூடாது அப்படின்னு நானும் ஆசைப்பட்றேன். சரி, நன்றி. Okay, bye.